யூடியூப்ல எப்போ பாரு ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறது, ஏதாவது வாயை பொளக்கிற மாதிரியான தம்ப்நெயில் இருந்தால் அதை கிளிக் பண்ணி பார்க்கறது, இல்லை நீ பண்ணுறது இதெல்லாம் தப்பு இனிமேல் திருத்திக்கோ அப்படின்ற மாதிரியான தம்ப்நெயிலை பார்த்தா கிளிக் பண்ணுறது. வெயிட் வெயிட் இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது அவமதிப்பு, டிஸ்ரெஸ்பெக்ட், இன்சல்ட், இப்படி எத்தனை வார்த்தைகளை வேணாலும் சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் யாராவது நம்மளை அவமதிச்சா இல்லைனா தப்பாக பேசினா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எல்லா மனுஷங்களுக்கும் இது நடக்கும். ஆனால் இந்த அவமதிப்பை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதில் நீங்களும் ஒருத்தங்கன்னா இன்னைக்கு நம்ம அந்த அவமரியாதையை எப்படி எதிர்கொள்றதுன்னு ஸ்டாய்க் தத்துவத்தோட உதவியோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் பல இடங்களில் அவமதிப்புங்கிற ஒரு விஷயத்தை கடந்து போக வேண்டியதாக இருக்கும். நம்மளோட ஸ்கூல், காலேஜு, வேலை பார்க்குற இடத்துல, ஏன் நம்ம சொந்த குடும்பத்திலேயே கூட யாராவது நம்மளை தப்பாக பேசியிருக்கலாம், இல்லைன்னா நம்மளை மட்டம் தட்டி இருக்கலாம். அந்த மாதிரி நேரங்களில் நம்மளால் தாங்க முடியாத கஷ்டத்தை கடந்து வந்திருப்போம். சில சமயம் கோபம் வரும், சில சமயம் அழுக வரும், சில சமயம் ரொம்ப வெறுப்பாகவும் இருக்கும். ஆனால் இந்த உணர்வுகளை வச்சுக்கிட்டு நம்மளால் வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்த முடியாது. இனி இந்த மாதிரி அவமரியாதையான நிகழ்வு நடந்தால் அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் இந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை திரும்ப நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்காது. அதுக்கு தான் இந்த ஸ்டாய்க் தத்துவம் நமக்கு உதவுது. ஸ்டாய்க் தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, அவமரியாதை தனக்குத்தானே தீங்கு விளைவிக்காதுன்னு சொல்லுது. என்னது, அது நமக்கு துன்பத்தை தரது இல்லையா? ஆமாம். உண்மையான விஷயம் என்னன்னா, இன்சல்ட் நம்மளை பாதிக்கிற விதம் நம்மளோட எண்ணங்கள்ல தான் இருக்கு. ஒருத்தர் நம்மளை தப்பா பேசினா இல்லைன்னா அவமதிச்சா நமக்கு உடனே கோபம் வரலாம், இல்லைன்னா வருத்தப்படலாம். ஆனா அந்த கோபமும் வருத்தமும் நம்மளோட மனசுல இருந்து தான் வருது, இன்சல்ட்ல இருந்து வரதில்லை. இதை புரிஞ்சுக்கிட்டா இன்சல்ட்க்கு எவ்வளவு வலிமை இருக்குதுன்னு நமக்கு புரியும். அதோட வலிமையை நம்ம குறைக்கவும் முடியும்னு நமக்கு புரியும். இப்போ ஒருத்தர் நம்மளை நீ ஒரு முட்டாள்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு கோபம் வரும். அவங்க எப்படி என்னை இப்படி சொல்லலான்னு தோணும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் சொல்றது உண்மைனா அப்போ நீங்க உண்மையாவே முட்டாள் தானா? இல்ல அவர் சொல்றது வெறும் வார்த்தை மட்டும்தானா? நம்மளை பத்தி நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது தான் இங்க முக்கியம். நம்மளை பத்தி நம்ம பாசிட்டிவா நினைச்சா அந்த வார்த்தைகள் நம்மளை பாதிக்காது. இதை தான் ஸ்டாய்க் தத்துவம் சொல்ல வருது. இந்த மாதிரியான டிஸ்ரெஸ்பெக்ட்ல இருந்து நம்மளை காப்பாத்துறதும் நம்மளோட தாட்ஸ் தான், நம்மளை துன்பப்படுத்துறதும் நம்ம தாட்ஸ் தான் சொல்லுது. Empathy, மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது. இப்போ ஒருத்தர் நம்மளை அவமதிச்சா உடனே அவங்கள தப்பானவங்கன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஏன் அவங்க அப்படி பேசுறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒருவேளை அவங்க மனசு சரியில்லாமல் இருக்கலாம், அவங்க லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். மற்றவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டா அவங்களோட செயல்களை நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ண முடியும். மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற திறன், Empathy இருந்தால் அவமரியாதையை நம்ம எளிமையாக கடக்க முடியும். உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற அங்கிள் எப்பவும் உங்களை திட்டிக்கிட்டு இருக்காருன்னா உடனே நீங்கள் அவரை தப்பாக நினைக்க வேண்டாம். ஒரு வேளை அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வேலையில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். அவரோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டா அவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு நமக்கு புரியும். அப்போ நம்ம பொறுமையாக நடந்துப்போம், இதனால நம்ம ஹர்ட் ஆக மாட்டோம். அடுத்ததா Self-Control.
இப்படி மற்றவங்க அவமரியாதை பண்ணால் உடனடியாக பதிலளிக்கிறத தவிர்க்கணும். நம்மளை யாராவது அவமதிச்சா உடனே கோவத்தில் பதில் சொல்லணும்னு தான் தோணும். ஆனால் ஸ்டாய்க் தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, உடனே பதில் சொல்லாமல் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லுது. பொறுமையாக இருக்கணும்னு சொல்லுது. நம்மளோட உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். கோபத்தில் பேசினா அது இன்னும் பெரிய பிரச்சனையாகுமே தவிர தீர்வாக மாறாது. அதனால கொஞ்சம் அமைதியாக இருந்து நிதானமாக பதிலளிக்கிறது நல்லது. இப்போ உங்க தங்கச்சி உங்களை கிண்டல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே நீங்க கோபத்துல உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு அவங்கள திட்டலாம். இல்லைன்னா அவங்கள பத்தி தப்பா பேசலாம். ஆனா கொஞ்சம் பொறுமையா இருந்தா பாக்கறதுக்கு அப்பா மாதிரியே இருந்தாருமா அப்படின்னு கில்லி படத்துல விஜய் சொன்ன மாதிரி சொல்லி அந்த பிரச்சனையில இருந்து சுலபமா தப்பிச்சுக்கலாம். முதல்ல ஏன் அவங்க அப்படி பண்றாங்கன்னு யோசிங்க. ஒரு வேளை அவங்களுக்கு ஏதாவது கோபமா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க உங்களை மாட்டி விட கூட பார்க்கலாம். ஸோ மற்றவங்க அவமதிக்கும் போது உடனடியாக பதில் சொல்றதை தவிர்த்து செல்ஃப் கண்ட்ரோலாக இருங்க. செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். நம்மளை யாராவது அவமதிக்கும் போது நம்மளோட மனசுல என்ன தோணுதுன்றதை முதல்ல கவனிக்கணும். நீ ஒரு முட்டாள்னு சொன்னா நான் ஒரு முட்டாள்னு தோணுதா, இல்லை அவங்க என்னை எப்படி இப்படி சொல்லலான்னு தோணுதான்றதை கவனிக்கணும். நம்மளோட தாட்ஸ் தான் நம்மளோட ஃபீலிங்ஸுக்கு காரணம். ஒருத்தர் நம்மளை தப்பா பேசினா நான் சரியாக தான் இருக்கேன், அவங்க என்ன வேணா சொல்லட்டும்னு நினைச்சா அந்த இன்சல்ட் நம்மளை அவ்வளோவா பாதிக்காது. நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத கண்ட்ரோல் பண்ணுங்க. நம்மளோட எண்ணங்களை பாசிட்டிவாக வச்சுக்கணும். நம்மளை பற்றி நாமளே நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட மனசை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். நம்ம மைண்டுன்றது ஒரு பூந்தோட்டம் மாதிரி. நல்ல எண்ணங்களை விதைச்சா நல்ல பூக்கள் பூக்கும், தப்பான எண்ணங்களை விதைச்சா விஷச்செடிகள் வளரும். அதனால நம்ம மைண்டில் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்கணும். I am capable, I am smart, I am குட்னு மைண்டில் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸாக நினைக்கணும். அது நம்மளோட நம்பிக்கையை வளர்க்குறதால யாராவது நம்மளை தப்பாக பேசினா அவங்க சொல்கிறது உண்மை இல்லைன்னு நமக்கே தெரியும். அதனால் அந்த டிஸ்ரெஸ்பெக்ட் நம்மளை பாதிக்காது. செல்ஃப் ரெஃப்ளெக்ஷனை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தால் எந்த சுச்சுவேஷன்லையும் டிஸ்ரெஸ்பெக்ட் நம்மளை பாதிக்காது. நம்ம மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். Develop good qualities, wisdom, courage, justice இந்த மாதிரியான நல்ல குணங்களை வளர்த்துக்கணும். அது சரி, அவமரியாதைக்கும் இந்த குணங்களை வளர்த்துக்கும் என்ன சம்மதம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த குணங்கள் இருந்தால் எந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் நம்ம காமா அமைதியாக இருக்க முடியும். எத்தனை இன்சல்ட் சுச்சுவேஷன் வந்தாலும் நம்மளோட நல்ல குணங்களை விட்டு கொடுக்காம ஞானத்தோடையும் கருணையோடையும் நடந்துக்கணும். ஒருத்தர் நம்மளை தப்பாக பேசினா நம்ம கோவப்படாமல் பொறுமையாக பதில் சொல்லணும். அதுக்கு தைரியமும் அவங்களோட தப்பை புரிஞ்சிக்கிற ஞானமும் இருக்கணும். பொறுமையாக இருந்து தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுல ஃபோக்கஸ் பண்ணாமல் மற்றவங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற சூழ்நிலை வரும்போது ஹெல்ப் பண்ணுங்க. நல்ல குணங்களை வளர்த்துக்கிறதுல விலங்குகள், பறவைகள், செடிகள்னு எல்லா இடத்துலையும் அன்பு செலுத்துகிறோம். ஆனால் தப்பு செஞ்சவங்க மேலே அன்பு செலுத்த கூட முயற்சி பண்ண மாட்டோம். இந்த நல்லொழுக்கம் தான் நம்மளை மனுஷனாக்குது. நல்ல மனுஷனா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவன், உண்மையை பேசுகிறவன், தப்பு செய்யாதவன், இவனோட வாழ்க்கையில நிறையா கஷ்டங்கள் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே நல்லொழுக்கத்தால் எல்லா கஷ்டங்களையும் நம்ம எதிர்கொள்ள முடியும். அப்போ யாராவது நம்மளை அவமரியாதையாக நடத்தினாவோ இன்சல்ட் பண்ணாவோ சுலபமாக எதிர்கொண்டு வெளியே வர முடியும்.
Accepting things beyond our control. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது. மற்றவங்க என்ன பேசணும் என்ன செய்யணுன்றது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. அவங்களோட செயல்களை நம்ம மாற்ற முடியாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்றதையும் நம்மளோட பதில்களையும் மாற்ற முடியும். நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை ஏற்றுக்கிட்டா நம்ம மைண்ட் அமைதியாக இருக்கும். என்ன சொல்ல வரேன்னா, சில சமயங்களில் இன்சல்ட்டையும் ஏற்றுக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா அதுவும் வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். மழை பெய்யுதுன்னா அதை நம்ம நிறுத்த முடியாது, ஆனால் கொடை எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி மற்றவங்க நம்மளை அவமதிக்கிற சூழ்நிலை வந்தால் நம்மளை நாம் அமைதியாக வச்சுக்கலாம். நம்மளை யாராவது தப்பாக பேசினா உடனே கோவப்படக்கூடாது. அவங்க அப்படிதான், அவங்கள மாற்றவே முடியாது அப்படின்னு நமக்கு நாமளே நினச்சிக்கலாம். அவங்களோட வார்த்தைகள் நம்மளை பாதிக்கக்கூடாதுன்னா நம்மளை நாம காமாக வச்சுக்கணும். நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை ஏற்றுக்கிட்டா நம்ம வாழ்க்கை சுலபமாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாம் கலந்துதான் இருக்கும். எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். இதை எக்காரணத்தை கொண்டு என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு நீங்கள் சொல்லலாம். பட் அதே விஷயத்த உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்வசாதாரண விஷயமா எடுத்துக்கிட்டு கடந்து போயிருப்பாரு. அதால் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை ஏற்றுக்கங்க. மற்றவங்க அவமரியாதையாக நடத்தும் போதோ இல்லை இன்சல்ட் பண்ணும் போதோ அதை எதிர்கொள்ள நகைச்சுவையை பயன்படுத்தலாம். ஒருத்தர் நம்மளை தப்பாக பேசினா நம்ம கோவப்படாமல் கொஞ்சம் சிரிக்கலாம். இல்லைனா அவங்களோட பேச்சை வச்சே கவுண்டர் அடிக்கலாம், லைக் ஆக்டர் கவுண்டமணி மாதிரி. ஆனால் நம்ம அடிக்கிற கவுண்டரோ நகைச்சுவையோ மற்றவங்கள புண்படுத்தக்கூடாது. உங்களுக்கு நகைச்சுவை நல்லா வருதுன்னா உங்களை இன்சல்ட் பண்ணும்போது சரியான இடத்துல சரியாக அதை பயன்படுத்துங்க. யாராவது உன் ட்ரெஸ்ஸை பாரு எப்படி இருக்குது அப்படின்னு வேணும்னே இன்சல்ட் பண்ணா, ஆமாங்க இது கொஞ்சம் புது டிசைன்னு சொல்லுங்க. இப்படி சொன்னா அவங்க சொல்றதை நம்ம பெருசா எடுத்துக்கலன்னு அவங்களுக்கே தெரியும். பிரச்சனை சுலபமா முடிஞ்சிடும். நகைச்சுவையினால நம்ம மனசு லேசாகும். இன்சல்ட் பண்றவங்களுக்கு ஆகுதோ இல்லையோ நமக்கு மனசு லேசாகும். கஷ்டமான சூழ்நிலைகளையும் நம்மளை சிரிக்க வைக்கும். திரும்பவும் சொல்றேன், நகைச்சுவையை மற்றவங்களை புண்படுத்த பயன்படுத்தக்கூடாது. அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது. மற்றவங்களை புண்படுத்தாத வகையில நகைச்சுவையை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பெர்ஸ்பெக்டிவ். அவமரியாதையை ஒரு பரந்த கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கறது. இன்சல்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப பெருசா நினைப்போம். ஆனா உண்மையிலேயே அது அவ்வளவு பெரிய விஷயமானா அவ்வளவு பெரிய விஷயமாவே இருக்காது. நம்மளோட வாழ்க்கையில நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. நம்மளோட குடும்பம், ஃப்ரெண்ட்ஸு, வேலை, ட்ரீம்ஸ்னு நிறையா இருக்கும். இன்சல்ட் அதில் ஒரு சின்ன பகுதி. அதனால அவமதிப்பை ஒரு ப்ராட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கணும். இப்படி ஒரு ப்ராட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது அது நம்மளை அவ்வளோவா பாதிக்காது. நம்மளோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அவமதிப்பு மட்டும் இல்லை, அந்த இன்சல்ட்டை மட்டுமே நினச்சிக்கிட்டு அதை பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறது, அதை மறந்துட்டு நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். நம்மளோட கனவுகளை அச்சீவ் பண்ணணும். இன்சல்ட்டுன்றது அதுக்கு ஒரு தடையாக இருந்துடக்கூடாது. I will do பெட்டர்னு நம்மளை மேலும் ஊக்கப்படுத்திக்க அதே இன்சல்ட்டை பயன்படுத்திக்கணும். அவமதிப்பை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நம்மளை நாமளே மேலும் வலுப்படுத்திக்கணும். அதனால் அவமதிப்பை கண்டு பயப்படாம தைரியமாக எதிர்கொள்ளணும். நம்மளோட வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அவமதிப்பை மறந்துட்டு நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க.
இப்போ இன்சல்ட்டை நம்ம எப்படி எதிர்கொள்றதுன்னு ஸ்டாயிக் தத்துவத்தோட உதவியின் மூலமாக புரிஞ்சிருக்கும். Self reflection, self control, empathy, acceptance, humour and perspective. இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டா எந்த இன்சல்ட்டையும் நம்ம தைரியமாக எதிர்கொள்ள முடியும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் இதே மாதிரி இன்சிடென்ட் வந்தால் அதை நம்மளை பாதிக்காமையும் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இதன் மூலமாக நம்ம மனசை எப்படி அமைதியாக வச்சுக்கலான்னு புரிஞ்சிருக்கும். இந்த ஐடியாஸ் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சா டிஸ்ரெஸ்பெக்ட் உங்களோட வாழ்க்கையில் அவ்வளோவா பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. முக்கியமாக உங்களை பற்றி மற்றவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். உங்களோட திறமைகளை நம்புங்க, உங்களோட கனவுகளை நோக்கி போங்க. அவமதிப்பை ஒரு பெரிய அப்ஸ்டக்கிளாக ஆக்கிக்காதீங்க. ஸோ thanks. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.